ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அவரு வீடு ஏறுறா பையா.
மீண்டும் களத்தில் ஸ்டான்லி அண்ணன்.
மச்சான் அந்த கத்தி ஷார்ப்பா இருந்தா ஏன்?
லைவ்.
அவங்க கொடுத்து அவங்க மந்தி தெரியும். ஓட்டு ஓட்டு ஓட்டுறாரு நைட்டெல்லாம்.
பார்க்க மாட்டேங்கிறாரு.
நம்ம அந்த பேனா வாங்கி போனவர் கொஞ்சம் பேனா கொடுங்களாம்பா. எழுதுகோலை வாங்கி சென்ற நண்பர் தயவுகூர்ந்து அந்த எழுதுகோலை எடுத்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
வீடியோ பண்ண. டேய் கட் பண்றா டேய், ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ள
என்ன என்ன ஓடு எனக்கு ஃபோன் என்னடா பண்ணுற? மெசேஜை பண்ணுகிறா?
ஒரு ஆப் ஒன்னே ஒன்று இறக்கிறான்றாங்க ஆள் ஒரு ஒரு செல்லு.
ஆஹா,
நியூஸ் ஆப் வேட்டி நியூஸ்
பாத்தியாடா வீர மச்சான், எனக்கு தண்ணி சப்ளை பண்ணதே நீதான் மச்சான். கேட்டவுடன் தண்ணி supply. Toss win by Lion Brothers.
Use பண்ணுப்பா. நாளைக்கு ஓப்பன் பண்ணி காலையில் சும்மா ஸ்க்ரோல் பண்ணி யூஸ் பண்ணிக்கோ.
அண்ணா 10 to 10. எல்லாருக்கும் 10 to 10.
இந்த மனசு தான் எல்லாம் அபியனுக்கு
10 to 10.
கடைக்கு போய் வந்துருவான்.
வாயெல்லாம் வேற வந்து
மரத்துள்ளு.
போனு கூட.
எந்த மாதிரி தெரியாது.
ஏய் பாத்ரா நோன் சத்தியமா வாங்கி மணியே டச் பண்ண முடியாது, கம்முன்னு.
இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? பிளேயருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஏய் அங்க டிப்ஸ் கண்ணா கம்முன்னு போயிட்டியா?
கபடிக்குதுண்ணா மைக் அடிச்சு கீழே விழுந்தானா என்ன பண்ணுறது?
கழுப்பு எம்ஜிஆர், கழுப்பு எம்ஜிஆர், டிப்ஸ் கண்ணா திலீப்.
அந்த செல்போன்ல கொஞ்சம் ஃபிளாஷ் கொஞ்சம் ஆஃப் பண்ணிருந்தேன்னா கண்ணு கூசுதான். செந்தில்
ஃப்ளாஷ் எஃப் இது.
ஃப்ளாஷே இல்லை.
இல்லை,
செந்தில் அண்ணா கண்ணு கூசுதான்.
ஃப்ளாஷ் எஃப்.
ஃபோனை ஸ்டாப் பண்ணிடலாமாப்பா? நான் பேசாம அசால்ட்டா பார்க்கலன்னு சொல்றேன்.
கேன்சல்.
எவனும் கறி கறி பையனும் ஒரே மாதிரி இருக்கிறானுங்கடா.
டேய் ஹரி, ரொம்ப ஸ்லோவா. அவரு கூட சேர்ந்து முடி போட்டுக்கிறான் போய்.
இதாண்ணா நீ நானும் ஒன்று காந்தி பொண்ணு மண்ணு டீ கடையில் நின்று சின்ன பாரு பொண்ணா. காரை ஃப்ரெண்ட்ஸ் மணி பிரதர்ஸ். அடுத்த ஆட வேண்டிய அணி இரண்டாவது காலிறுதி போட்டி ஆட வேண்டிய அணி காரை ஃப்ரெண்ட்ஸ் மணி பிரதர்ஸ் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கை எப்பவுமே மேலே தான் வரும், கீழே வராது. அவ்வளோதான் சொன்னாலும் கேட்க மாட்டாரு.
Official time
குட்டிக்காரனெல்லாம் போடுறாருடா.
ஆகாஷ் எதிர்கத்தின் சிறந்த போட்டோகிராஃபர் ஆகாஷ்.
சாயா வந்து
இந்த வரேன் இரு. நீ போய் குடிங்க, வீடியோ எடுக்கிறீங்க.
அது வயசான அடிச்சுனுங்கிறியா? எங்க அண்ணன் பாடி பில்டர் கம்முன்னு நானா சேட்டண்ணா. Third raid Lion Brothers. அயோத்தா பணியா. நம்ம ஊர்ல மேட்ச் நடத்தினா மழையே நிற்குண்டாடி. புனித பூமிடா அது. பள்ளம் தான் பள்ளம் தான் ஒரு பாட்டில். Time out Lion Brothers. 10 வெற்றி புள்ளிகள். யாரா இருந்தா குரூப் போ, அவங்க ரெண்டு பேரும் இங்க ஒருத்தர். இப்பதான்பா பசங்க எல்லாம் விளையாடுங்கப்பா. 2 வெற்றி புள்ளிகள் பாரத் அணி. Half time score. அடுத்த ஆட வேண்டிய அணி காலை பிரான்ஸ் மணி பிரதர்ஸ். உடனடியாக லேட்டா வந்தா 7 to 7 சீக்கிரம். Third raid Bharat, third raid.
Time out for Bharat Lion Brothers. வாங்கினாலே டீ காபியே குடிச்சிட்டு கிடையாது உண்மையா. இவனுக்கு எதுவுமே வாங்கிட்டு தரல. சரி அதனால குடிச்சு வாங்கிட்டு வந்துக்கலாம்.
டைமர் கூட போடுறீங்க.
வீடியோலேருந்து தான் போனான் தானே.
நம்மளாம் நேற்று Third raid.
அவன் 30 செகண்ட் போடுறாங்க.
Lion Star third raid.
MP மட்டும் கட் பண்ணு. இன்னும் சண்டைலாம் போட்டால் அப்படியே எடுத்து போட்டுருவாங்க.
Lion Brothers
இவனுக்கு தான் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அடிக்க மாட்டாங்க.
மேட்சில் போகிற போகிறான்.
ஒரு வெற்றி புள்ளி பாரத். சொல்பா
இங்கே இது அது மாதிரி வந்துச்சுன்னா டீச் பண்ண போயிடும். ம்
அதுக்கே இல்லாத சாதாரண கட்டல பெருசு. நைன் கார்ட் ஒரு வெற்றி புள்ளி. Third raid Bharat. Third raid. Third raid. Third raid. அம்பாரமாக ஒரு வெற்றி புள்ளி பாரத். Time out for Bharat. இந்த ஆட்டம் முடியோடைய கடைசி 5 நிமிடமே உள்ளது. இந்த ஆட்டம் முடியோடைய கடைசி 5 நிமிடமே உள்ளது. பாயிண்ட். அபிஷேக் தயக்கப்படுத்துறாங்க. பேச்சுறாங்க. என்னடா கடைசி 4 நிமிடம்பா. ஏய் இருப்பா, ஜூஸ் வாங்கின சொல்லிக்கிறேன். ஜூஸ் வாங்கின சொல்லியிருக்கோம்னு இருப்பா. ஆடுவிடி மகேஷ் பாரத்.
காத்தா ப்ரெஷ் பண்ணியா? ஏய், நைட்டா வரல?
லாஸ்ட் 3 நிமிடம்பா.
உனக்கு தெரியாதுமா?
மேட்ச்சுக்கு போக தெரியாது.
நீ சொல்லி பார்த்தா எனக்கு தெரியுமே.
மிச்சு இன்னும் நான் கூட வரணும்னு சொல்கிறது இல்லையா?
நீ அப்பதான் கிளம்புறியா டக்குன்னு? ஒரு ரவுண்டுக்கு இதுன்ற டே போயிட்டு வராங்களே, அப்போ கேட்டுக்கலாம்னு.
ஒரு வெற்றி புள்ளி பாரத்.
யார் வெட்டு போட்டியா
ஆ,
பாரத்.
சாப்பிட்டேன்னு கேட்டேன்.
யாருன்னா முடி வெட்டுறது உனக்கு?
ஆ சொல்லுங்கண்ணா. சொல்லுண்ணா. விளாண்டுறாங்கண்ணா குவாட்ரு, ஃபஸ்ட் குவாட்ரு விளாண்டு முடிய போகுதுண்ணா.
நிமிடமே உள்ளது இந்த ஆட்டம் முடிவடைய.
நம்ம தான் எடுக்க போகிறோம். வாங்கிட்டு போனார். அவங்க நம்ம ஒன் சைடாக இருக்குதுண்ணா. ஐயோ, மதிநகர் பசங்கண்ணா.
முடிவடைந்தது. பாரத் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஏய் மெடலு லைன் பிரதர்ஸ் கொஞ்சம் வாபா, லைன் பிரதர்ஸ் கொஞ்சம் வாபா.
ஓ ஆப்பாங்க.
சூர்யா எல்லாம் போனாங்க.